கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் சிம்புவின் உலகம். இந்த புத்தகம் மலையாளத்தில் வெளியான ஒரு சிறுவர் நாவல். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க சி.ஆர். தாஸ். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தில் மொத்தம் 37 அத்தியாயங்கள் இருக்கு. காட்டுல இருந்து வேடர்களால் கடத்தப்பட்டு வந்த சிம்பு திரும்பவும் அதோட நண்பனான மிட்டுவோட சேர்ந்துதா இல்லையாங்கிற கதையை தொடர்ந்து பார்க்கலாமா? கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் 21. வரிகுதிரையின் துயரம். விலங்கு காட்சி சாலையின் கூண்டில் தனியாக கிடந்தது ஒரு வரிகுதிரை. அதை பார்க்க வரும் குழந்தைகள் இப்படி வாக்குவாதம் செய்வதுண்டு. வரிகுதிரையின் வெள்ளை உடல் முழுவதும் கருப்பு கோடுகள் இருக்கின்றன. இல்ல இல்ல, கருப்பு உடல்ல தான் வெள்ளை கோடுகள் இருக்குது. வரிகுதிரை குழந்தைகளை ஈர்ப்பதற்கான காரணம் இதுதான். குழந்தைகள் மட்டுமல்ல, பெரியவர்களும் அதை பார்க்க விரும்புவார்கள். இயற்கையின் அதிசயங்களில் ஒன்றுதான் வரிகுதிரை. சிம்பு வரிகுதிரையை பற்றி சிந்தித்தவாறு அதன் கூண்டின் மேலே ஏறி அமர்ந்தது. ஆனால் வரிகுதிரை சிம்புவை பொருட்படுத்தவில்லை. அது தன் கூண்டில் கிடந்த காய்ந்த புற்களை மென்று கொண்டிருந்தது. வணக்கம் வரிகுதிரன என்று சிம்பு அழைத்தது. வரிகுதிரை சற்று திரும்பி பார்த்தது. அவ்வளவுதான். அது மறுபடியும் தலை குனிந்து புல் தின்ன தொடங்கியது. ஆனால் சிம்பு விடவில்லை. என் பேரு சிம்பு, நான் ஒரு குரங்கு. உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இங்கே எத்தனையோ குரங்குகள் என்னை பார்க்க வருகின்றன. அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று வரிகுதிரை கேட்டது. சிம்பு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டது. நான் அங்கே தூரத்தில் மேற்கு பகுதிகளில் உள்ள மலை காட்டில் தான் பிறந்தேன். காட்டு குரங்குகளுக்கு ராஜாவா இருந்த ஒரு குரங்கோட பையனா. மனிதர்கள் என்னை பிடித்த பிறகு நான் பல வேலைகள் செய்ய வேண்டி வந்தது. கொஞ்ச காலம் நான் சர்க்கஸில் வித்த காட்டினேன். அப்புறம் அந்த சர்க்கஸில் நான் தான் முக்கிய வித்தக்காரனாக இருந்தேன். இந்த குரங்குகள் கோமாளிகள். அவர்களுக்கு மனிதர்களை மிகவும் பிடிக்கும். நான் மனிதர்களை மிகவும் வெறுக்கிறேன். அதனால் குரங்குகளையும் வெறுக்கிறேன் என்று சொன்னது வரிகுதிரை. நான் எல்லா விலங்குகளையும் விரும்புகிறேன். ஆனால் எல்லா மனிதர்கள் மீதும் எனக்கு வெறுப்பில்லை. விலங்குகளை துன்புறுத்துகின்ற மனிதர்கள் என் எதிரிகள். கஷ்டப்படும் விலங்குகளை காப்பாற்றுவதுதான் என்னோட லட்சியம். அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த விலங்கு காட்சி சாலையில் வாழும் இந்த வாழ்க்கையை நான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன். இங்குள்ள எல்லா விலங்குகளின் துயர கதையையும் நான் இந்த உலகத்துக்கு தெரிவிப்பேன். விலங்குகளின் துயரம் நீங்க வேண்டும். அவங்கெல்லாம் நன்றா வாழ்வதற்குரிய சூழ்நிலை ஏற்பட வேண்டும் என்று சிம்பு சொன்னது.
ஒரு குரங்கு நினைச்சு இதெல்லாம் நடக்குமா? இந்த கேள்வியை சற்று மென்மையான குரலில் கேட்டது வரிகுதிரை. இது ஒரு பைத்தியக்காரத்தனமான வேலை என்று உங்களுக்கு தோன்றலாம். மனிதர்களுக்கிடையில் இருக்கும் பலவிதமான பைத்தியங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னிடமிருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கணும் என்று வரிகுதிரை கேட்டது. நீங்க எப்படி இங்கே வந்து சேர்ந்தீங்கன்னு தான். நான் காட்டில் பிறக்கல, பெங்களூர்ல உள்ள ஒரு விலங்கு காட்சி சாலையில தான் பிறந்தேன். நான் தாய்ப்பால் குடிப்பதை நிறுத்திய போது மனுஷங்க என்னை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இங்கே உங்கள் வாழ்க்கை நன்றாக உள்ளதா? இங்கே இருப்பது ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. திங்கிறதுக்கு பச்சை புல் கூட கிடைக்காது. கொஞ்சம் ஓடி விளையாடலான்னா அதுக்கும் இங்கே இடம் இல்லை. நாம் எல்லா விலங்குகளையும் ஒருங்கிணைத்து போராடினால் என்ன என்று சிம்பு தன் கருத்தை சொன்னது. ஆமாம், அது ஒன்று தான் இப்போ இங்கே குறைச்சல் என்று சிம்புவின் கருத்தை அலட்சியப்படுத்தியது வரிகுதிரை. அன்பான வரிகுதிரை அண்ணன், சிம்பு சொன்னது, நீங்க இளமையா இருக்கீங்க. நீங்க இன்னும் வெகு காலம் வாழணும். நீங்க நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கீங்க. எல்லாம் விதின்னு சொல்லி அடங்கி கிடந்தா எதுவுமே நடக்காது. நாம நினைச்சா இந்த விலங்கு காட்சி சாலைய ஒரு நல்ல இடத்துக்கு மாற்ற முடியும். அது நம்மளால நிச்சயம் முடியும். அப்போது வரிகுதிரை இரண்டு காதுகளையும் விடைத்தது. இரண்டு கால்களையும் உயர்த்தி சிம்புவை வணங்கி சொன்னது, நண்பனே, இது என் வாழ்க்கையில் முதலாவது அனுபவம். நீ சொல்லும் கருத்து மிகவும் முக்கியமானது. இது எனக்கு பிடித்திருக்கிறது. விலங்குகளின் விடுதலைக்காக நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து போராடுவோம். வரிகுதிரையின் பேச்சை கேட்டு சிம்பு நிம்மதியடைந்தது. அது தன் இருப்பிடத்திற்கு திரும்பி மெல்ல நடந்து சென்றது. அத்தியாயம் 22. நெருப்புக்கோழி. சிம்பு நெருப்புக்கோழியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறது, ஆனால் பார்த்ததில்லை. எனவே இந்த விலங்கு காட்சி சாலையில் இருக்கும் நெருப்புக்கோழியை பார்க்க வேண்டும் என்று விரும்பியது. கம்பி வலைகளால் பிரிக்கப்பட்ட கூண்டுகளினிடையே நெருப்புக்கோழி இருக்கும் இடத்திற்கு சென்றது சிம்பு. அப்போது இரண்டு நெருப்புக்கோழிகள் அம்பு போல சிம்புவை நோக்கி பாய்ந்து வந்தன. சிம்புவை ஓங்கி கொத்துவதற்காக குனிந்தன. சுதாரித்து கொண்ட சிம்பு சட்டென்று விலகியது. அதனால் நெருப்புக்கோழிகளின் தாக்குதல் சிம்புவின் மீது படவில்லை. பிறகு நெருப்புக்கோழிகள் வந்த வேகத்திலேயே திரும்பி ஓடின. சிம்பு சற்று தூரத்திலிருந்து நெருப்புக்கோழிகளை பார்த்தது. இரண்டு நெருப்புக்கோழிகளும் நன்றாக ஓடுகின்றன என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டது சிம்பு. அப்போது நெருப்புக்கோழிகள் கத்திக்கொண்டே சிம்புவை நெருங்கின. இப்போது உங்கள் கோபம் அடங்கியதா என்று சிம்பு புன்னகையுடன் கேட்டது. ஏ குரங்க, நீ ஏன் எங்ககிட்ட வந்த? நல்லா இருக்கீங்களா நீங்க ரெண்டு பேரும்? உங்கள் முட்டை மிகவும் பெரிதாக இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். நெருப்புக்கோழிகளில் ஒன்று வருத்தத்துடன் பேசியது. நாங்கள் எங்க நல்லா இருக்கோம்? நாங்கள் ஆஸ்திரியாவை சேர்ந்தவங்க.
ஓடுவதில் வல்லவர்கள். எங்களுக்கு ஓடுவதற்கு மட்டும்தான் தெரியும். எல்லோரும் எங்களை துன்புறுத்துகிறார்கள், அழிக்கிறார்கள். இப்படியே சென்றால் இன்னும் கொஞ்ச காலத்தில் நெருப்புக்கோழி இனமே இல்லாமல் அழிந்துவிடும். உங்கள் நிலையைக் கண்டு நான் மிகவும் இரக்கப்படுகிறேன். நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இந்த விலங்கு காட்சி சாலையில் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? எங்களுக்கு ஓடுவதற்கு இங்கே கொஞ்சம் இடம் இருக்கிறது என்பது நல்ல விஷயம். ஆனால் நாங்கள் முட்டையிட்டு அடைக்காப்பதற்கு கொஞ்சம் கூட வசதி இல்லை. இந்த உலகத்தில் நெருப்பு கோழிகளின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது என்கிறீர்களா? ஆமாம், மனிதர்கள் எங்களை பிடித்து இப்படி அடைத்து வைப்பது மட்டுமல்ல, பெருமளவில் கொன்று தின்கிறார்கள். கம்பி வலைக்கு உள்ளே நின்று அந்த நெருப்பு கோழிகள் சிம்புவையே உற்று பார்த்து கொண்டிருந்தன. அவற்றை சிம்பு அமைதியாக பார்த்தது. ஒரு நெருப்புக்கோழி சொன்னது, மன்னிக்க வேண்டும் சகோதரா, நாங்கள் மிகவும் துயரம் கொண்டிருந்தோம். அதனால் தான் உன்னை கொத்துவதற்காக கோபத்துடன் ஓடி வந்தோம். நீங்கள் சிறையில் கிடந்தாலும் உங்கள் கோபம் மட்டும் இன்னும் குறையலையே. வெந்த புண்ணில் வேல் கொண்டு குத்தாதே சகோதரா. திருச்சூர் விலங்கு காட்சி சாலையில் உள்ள இந்த சிறையில் கிடந்து எங்களுக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போல் இருக்கிறது. நெருப்புக்கோழிகள் இப்படி சொல்லிவிட்டு ஒரு சுற்று சுற்றி ஓடி வந்தன. இப்போது அவை மேலும் சாந்தமாக இருந்தன. எங்கள் உடலமைப்பை பார்த்தாயல்லவா, நாங்கள் பெரிய ஓட்டக்காரர்கள். அதற்கு ஏற்றபடி எங்களுக்கு உணவும் வேண்டும். ஆனால் எங்களுக்கு வயிறு நிறைய உணவு கிடைப்பதில்லை. எங்களுக்கு கிடைக்கிற உணவை மற்ற பறவைகள் எடுத்துக்கொள்கின்றன. வாழ்வதற்கு எங்களுக்கு விருப்பமே இல்லை. மிகவும் வெறுப்பாக இருக்கிறது. நெருப்புக்கோழி நண்பர்களே, நான் ஒரு காட்டு குரங்கு. நகரத்தில் சர்க்கஸ் வித்தை காட்டும் குரங்காக இருந்தேன். இப்போது இந்த விலங்கு காட்சி சாலையில் இருக்கிறேன். இங்குள்ள பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் நல்ல வாழ்க்கை சூழல் அமைவதற்காக நாம் ஒன்று சேர்ந்து போராடலாம். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று சிம்பு கேட்டது. நாங்கள் தயார் என்று உற்சாகமாக கூறின நெருப்பு கோழிகள். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.